நம்ம இப்போ தீபாவளி க்ளீனிங் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அப்படியே ஒன் பை ஒன் வந்துட்டுருக்கலாம். இருக்கிற காஞ்ச பூவெல்லாம் எடுத்தாச்சு. நான் பழைய கோலமெல்லாம் கலைச்சாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பூஜை சாமான் அங்கே தொலைக்கிறதுக்கு திரும்பி போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ புளி போட்டு நல்லா ஊற வச்சுட்டு இப்போ சபீனா போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. கழுவி முடிச்சுட்டு அந்த உள்ள சிங்கு உள்ள புளி திப்பி இதெல்லாம் இருக்குது, தேங்காய் நார்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். பூஜை சாமான்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுக்காக ஒரு டவலில் கவுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அது வந்து சாமி டவல் தான். சாமிக்கு மட்டும் பூஜை சாமான் செய்யும்போது மட்டும் இந்த டவல் யூஸ் பண்ணுவேன். அதனால் இதில் கவுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும், அப்புறமா மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். பூஜை சாமான்லாம் கழுவியாச்சு. எல்லாத்தையும் இப்போ கவுத்து வச்சுருந்தாலும் முதல்ல இப்போ நிமித்தியாச்சு. நிமித்திட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு சாமி இதை ரெடி பண்ண வேண்டியது தான். இந்த மஞ்சள் குங்குமம் மஞ்சள் வைக்கும்போது கூட இந்த ஜவ்வாதுன்னு ஒன்று இருக்கும். இது போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு ஒரே ரவுண்டு போதும். அப்புறமா இப்போ கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு வெள்ளித்தட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம்.
ஹலோ. போதும் போதும், ஒன்று போதும். பை ஒன் கெட் ஃப்ரீ அந்த மாதிரி இருக்கா? ஆ, போதும். சரி சரி.
இந்த மாதிரி வச்சு 5 வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து விளக்கு வைக்கிற தட்டு அப்படி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சாச்சு.
இரு இரு, மறுபடியும் சொல்லு ஃபர்ஸ்ட்லேருந்து.
இப்போ
நாங்கள் பேசிட்டோம் நடுவில்.
மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ எடுத்து உள்ளே வச்சிடலாம் எல்லாம். ஃபஸ்ட்டு விளக்கு வச்சுக்கலாமா? அப்புறம் இதெல்லாம் வந்து அங்கே வைக்க இடம் இல்லை, அதனால் இங்கே கீழே வச்சுட்டு காலையில் அப்புறம் போகும்போது எடுத்துக்கலாம். சோழி இது, சோழியெல்லாம் கொஞ்சம் அலசிக்கலாம். இப்போ இந்த குட்டி தட்டு வந்து சோழி வைக்கிறதுக்கு இங்கே வந்து இப்படி இருக்கணும், திறந்த மாதிரி. ஓகே, அப்புறம் இந்த குட்டி தட்டு வந்து கோமதி சக்கரம் தெரியுதா? கோமதி சக்கரம் வைக்கிறதுக்கு 3 6 9 11. கரெக்டாக இருக்குது. 11 இதை இங்கே வச்சிடலாம். இதை எத்தனை வந்து அங்கே வச்சிடலாம். இதெல்லாம் சாமிக்கு. இது வந்து காலையில் பூ கொட்டி வைக்கிறதுக்கு வேணும். இது வந்து ஆரத்தி காமிக்க அங்கே கிடக்கட்டும். அப்புறம் என்ன பண்ணணும், இது சாமி பிரசாதம் வைக்கிற தட்டு. இது விளக்கில் திரி போட்டு எண்ணெயை மட்டும் ஊற்றி வச்சிடலாம். இன்னும் வெறும் விளக்க வைக்கக்கூடாது. திரி போட்டு இப்போது எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா காலையில் எழுந்து வந்து சமைச்சிட்டு சாமி கும்பிடலாம். இப்போ பூஜை ரூம் மேலே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கீழே வந்து ஹால் க்ளீன் பண்ணி பெருக்கி துடைக்கலாம். இப்போ மேலே டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணலாம். இப்போ Last and final stove clean பண்ணோம். இதை முடிச்சுட்டு நம்ம அப்புறம் துணி எடுக்கிறதுக்காக கடைக்கு போனோம். அதனால் ஸ்டவ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு கிளம்பலாம். நாங்கள் இப்போ H&Mக்கு தான் போயிருக்கிறோம் ரெண்டு பேருக்கும் துணி எடுக்கிறதுக்காக. அங்கே போயிட்டு அவங்க செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க துணி. இப்போ நான் அப்படியே கடையை சுற்றி காமிக்கிறேன், உங்களுக்கு அப்படியே பாருங்கள். இது ஒரு லாங் ட்ரெஸ். இது வந்து ட்ரென்ச் கோட். அது வின்டர் டைமில் போடலாம். இது வந்து ஒரு ஃபர்ரு, அதாவது அனிமல் தோல் சொல்லிட்டு சொல்லுவாங்க. உள்ளே நல்லா எவ்வளோ திக்னஸ் இருக்குது, நல்லா குளிர் தாங்கும் இது. இந்த பொம்மை பாருங்கள், நல்லா க்யூட்டாக இருக்குது.
நாங்கள் deepavali பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ ராயல் பேன் ஒரு கடை, இந்தியன் கடை தான். இங்கே நம்ம ஊர் இட்லி தோசை எல்லாமே கிடைக்கும். உள்ளே போய் என்னென்ன ஆர்டர் பண்ணுறோம் அதை மட்டும் பாருங்கள்.
இது வந்து நார்த் இந்தியன் கடை தான். ஆனால் தோசைலாம் ஃபேமஸ்ஸு. மசாலா தோசைலாம் ஆர்டர் பண்ணோம். மஷ்ரூம் மசாலா, பன்னீர் மசாலா. அப்புறம் என் பொண்ணு சாண்ட்விச் ஆர்டர் பண்ணோம், அம்ரித்சாரி சாண்ட்விச். அது கூட சேர்ந்து சிப்ஸும் வரும்.
அந்த கவுண்டரில் கிட்கேட், கிண்டர் ஜாய் நம்ம ஊரில் ஃபேமஸாக இருக்கும். எல்லா கவுண்டராண்ட வச்சுருக்காங்க. இது வந்து பீடாவுக்கு மேலே போடுற டாப்பிங்ஸ் இதெல்லாம். அந்த குங்குமப்பூ, ரோஜா குல்கந்து, டூட்டி ஃப்ரூட்டி, சோம்பு, அது வந்து கோகோனட்டு, அது தித்திப்பு கோகோனட்டு.
இதுதான் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ். இது மாப்பிள்ளைக்கு, இது வந்து பொண்ணுக்கு. சரி, என்னடா பேண்ட் ஷர்ட் எடுத்து காமிக்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஊர் ட்ரெஸ் அவ்வளோ கிடைக்காது. இதோ ஷர்ட் இது அப்படியே, இது அவங்களுக்கு பேண்ட்டு, இது வந்து பொண்ணுது. இது டாப்ஸ் மேலே பனியன். ஏன்னா இங்கே வந்து இந்தியன் ட்ரெஸ்ஸு அவ்வளோ கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் நமக்கு பிடிச்ச டிசைனு கிடைக்காது. அவங்க என்ன டிசைன் வச்சுருக்காங்களோ அது மட்டும்தான் கிடைக்கும். அவங்க வச்சுருக்க கலர் மட்டும்தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி கலர் செலெக்ஷன் பண்ணி ஒரு கடையிலனாலும் இன்னொரு கடையில் போய் எடுக்க முடியாது. அப்புறம் வந்து காசு விலை அதிகம். நம்ம ஊர் காசுக்கும் இங்கே எடுக்கிற காசுக்கும் விலை அதிகம். அதுக்கு ஏன்னா இப்போ எடுத்தாலும் வந்து இந்த ஊரில் நம்ம ஊர் ட்ரெஸ் அவ்வளோ போட முடியாது. சாதாரணமாக எங்கேயாவது கோயிலுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வந்தால் தான் போட முடியும். இப்போ இந்த மாதிரி எடுத்தால் இவங்க எப்போ வேணாலும் போடலாம். ஏன்னா இங்கே இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட முடியும். இப்போ வின்டர் வேறு வருது, அதனால் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் எடுத்துருக்குறோம்.